Jai Sairam. Welcome back to my channel. இன்றைக்கி இந்த பதிவில் பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யக்கூடிய 5 விஷயங்கள் என்னென்ன செய்யலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதாவது வாழ்க்கையில் பண கஷ்டமே வராது இந்த சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் செஞ்சீங்க அப்படின்னா. சூரிய உதயத்திற்கு சுமார் 1.5 மணி நேரத்திற்கு முன்னாடி தொடங்கி 48 நிமிடங்கள் வரை உள்ள நேரத்திற்கு தான் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு பேரு. படைக்கும் கடவுளான பிரம்மாவிற்கு உரிய நேரமாக பார்க்கப்படுறதுனால ஒரு நாளின் துவக்கமான இந்த நேரத்தை பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்றோம். இதுல செய்யப்படும் சில செயல்கள் தலையெழுத்தையே மாற்ற அளவுக்கு சக்தி வாய்ந்தது. பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்திருக்கிறது சிறப்பு வாய்ந்தது அப்படின்னாலும் இந்த நேரத்துல குறிப்பிட்ட சில விஷயங்களை நாம செய்யறதுனால வாழ்க்கையில பண கஷ்டம், அதுக்கப்புறமா என்ன கஷ்டமா இருந்தாலும் சரி அது நமக்கு ஏற்படாது. இதுல வெற்றி, ஆரோக்கியம், மன அமைதி இது எல்லாமே நம்மளை தேடி வரும். இறைவனின் அருள் முழுவதுமாக பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட பிரம்ம முகூர்த்த வழிபாடை பத்தி நாம இந்த பதிவுல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்து மதத்துல பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது மிகவும் சிறப்புக்குரியது. இதுல மிகவும் மங்களகரமான அளவிட முடியாத நன்மைகளை கொடுக்கக்கூடிய இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் சூரிய உதயத்திற்கு முன்னாடி வரும் 4 மணி முதல் 5:30 மணி வரையிலான இந்த 1.5 மணி நேரத்தை தான் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்றோம். இந்த நேரத்துல செய்யப்படும் சுப காரியங்களுக்கு நாள், நட்சத்திரம், நேரம் அப்படின்னு எதுவுமே பார்க்க தேவையில்லைங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யப்படும் காரியங்கள் பல மடங்கு அதிகமான நற்பலன்களை தரக்கூடியதுன்னு சொல்வாங்க. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல கண் விழிச்சு எழுந்திருக்கிறது புராணங்கள், வாஸ்து சாஸ்திரம் மற்றும் ஆயுர்வேதத்திலும் அளவிட முடியாத நன்மைகளை தரக்கூடியதாக சொல்லப்படுது. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்திருக்கிறது சில முக்கியமான விஷயங்களை செய்யறதுனால வாழ்க்கையில இருக்கும் கடுமையான பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள்ல இருந்து கண்டிப்பா விடுபட முடியும். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து தியானம் செய்யறது, மந்திரங்கள் ஜபம் செய்யறது, பரிகாரங்கள் செய்யறது, இது எல்லாமே இதுல எது செஞ்சாலும் மகிழ்ச்சியும் வெற்றியும் நமக்கு கிடைக்கும். இதோட முக்கியமான 5 விஷயங்களை இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யறதுனால வாழ்க்கையில பண கஷ்டம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காதுங்க. அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது பெருகிக்கிட்டே இருக்கும். எதற்கும் குறை அப்படிங்கிறது இல்லாத நிறைவான வாழ்க்கை வாழ முடியும். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல எந்த 5 விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா இந்த பண தட்டுப்பாடு, இந்த பணத்தினால வரக்கூடிய கஷ்டம், இது எல்லாமே இருக்கிறத வந்து நம்ம என்ன செஞ்சால் இந்த பிரச்சனையெல்லாம் தீரும் அப்படின்றத நாம் பார்க்கலாம். முதல்ல ஒன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா நீராடுறது. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிக்கிறதுனால எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கி வாழ்க்கையில் நேர்மறை ஆற்றல்கள் நமக்கு கிடைக்கும். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிக்கிறது பாலில் குளிப்பதற்கு சமம்னு சொல்வாங்க. இதனால ஆரோக்கியம், செல்வ வளம் எல்லாமே பெருகும். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிக்கிறதுனால புத்துணர்ச்சி கிடைக்கிறதோடு மனமும் அமைதி அடையும். ஞானத்தையும் பலத்தையும் அளித்து ஒருவருடைய வாழ்க்கையை செழிப்படைய வைக்கும். அதனால இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து உடனே நாம் வந்து குளிச்சிடுறது நல்லது. அதே போல் நீங்கள் வந்து ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா தீப வழிபாடு. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்றி துளசி தேவியை மனசார நினச்சி துளசி செடிக்கு முன்னாடி ஒரு விளக்கை ஏற்றி வச்சிருங்க. இதனால வாழ்க்கையில குவிந்துள்ள பாவங்கள் எல்லாமே நீங்கி அதுல இருந்து விடுபட வைக்கும். இது வந்து அது மட்டும் இல்லாம காலை நேரத்துல துளசி செடிக்கு முன்னாடி விளக்கேற்றி வைக்கிறதுனால தற்போது வாழ்க்கையில சந்தித்து கொண்டிருக்கின்ற கூடிய அனைத்து பிரச்சனைகளும் அனைத்துமே நம்மளை விட்டு போகும். ஒருவருடைய தொழில், வேலை, வியாபாரம் இது எல்லாத்துலேயுமே இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே விலகும். இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்கிறதுனால பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை நம்மளால் காண முடியும். அதுக்கான வெற்றி பாதையை நமக்கு கொடுக்கும். அதுக்கப்புறமா மூன்றாவது விஷயம் பார்த்தீங்கன்னா மந்திர ஜபம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இருந்து உங்களின் இஷ்ட தெய்வத்தை மனசுல நினைச்சு அந்த தெய்வத்துக்குரிய காயத்ரி மந்திரத்தை உச்சரித்தபடி அந்த தெய்வத்தை நினைச்சபடி தியானத்துல இருங்க. நீண்ட நேரம் இதை செய்ய முடியலை அப்படின்னாலும் அந்த தெய்வத்தை நினைச்சு தியானம் செஞ்சு குறைந்தபட்சம் 10 முதல் 15 நிமிடங்களாவது அந்த மந்திர ஜபம் செய்யுங்க. உங்களுக்கு ஏதாவது விருப்பம் நிறைவேறணும் அப்படின்னா என்ன நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை மனசுல நினைச்சிட்டு பக்தியோட உங்களோட இஷ்ட தெய்வத்தை மனசுல நினைச்சிட்டு இந்த மந்திரங்களை சொல்லுங்க. இது வந்து உங்களின் விருப்பத்தை சீக்கிரமே நிறைவேற்றி கொடுக்கும். அதோடு உங்க இஷ்ட தெய்வத்தின் அருளும் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கும். நான்காவது விஷயம், பசுக்களுக்கு பறவைகளுக்கு உணவு கொடுக்கிறது. அதாவது இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து குளிச்சுட்டு உங்களின் வழிபாடுகள் வழக்கமான பணிகளை முடிச்சதுக்கு அப்புறமா பறவைகள் அல்லது பசுமாட்டிற்கு நீங்க உணவு கொடுக்கலாம். இதனால வாழ்க்கையில அதிர்ஷ்டமும் புண்ணியமும் கிடைக்கும். பறவைகள் விலங்குகளுக்கு உணவு கொடுக்கிறது அளவில்லாத புண்ணிய பலன்களை நமக்கு கொடுக்கும். வாழ்க்கையில இருக்கிற அனைத்து தடைகளுமே இது வந்து அகற்றிடும். ஐந்தாவது விஷயம் தியானம் செய்யறது. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல காலையில 4 மணிக்கு எழுந்து தியானம் இல்லைன்னா யோகா செய்யறது ரொம்ப நல்லது. ஒரு மனதுடன் தியானத்துல ஈடுபட்டோம் அப்படின்னா மனதுல அமைதியை தர்றதோடு மன அழுத்தத்தில் இருந்து விடுபட வைக்கும். தொடர்ந்து இதை செஞ்சுட்டு வர்றதுனால எண்ணங்கள் வந்து தெளிவாகும்.
அதாவது நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கும். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்கிறதுனால தெய்வீக அருளால் அழகு, ஞானம், ஆரோக்கியம், வெற்றி இப்படி எல்லா நலன்களும் நமக்கு கிடைக்கும். அதனால உங்களுக்கு உடல் உபாதை இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை பொறுத்து பார்த்துக்கோங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிக்கிறவங்களா இருந்தால் இந்த மாதிரி விஷயங்களை எல்லாமே தவறாமல் செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்களை கண்டிப்பாக சொல்லுங்க. உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். என்ன பிரார்த்தனையாக இருந்தாலும் அது நிச்சயமாக நிறைவேறும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.